ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு மயூரிட கல்யாணம் தானே, அதான் நல்லா மேக்கப் எல்லாம் போட்டு வெளிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு போங்க. என்னங்க பட்டு வேட்டி பட்டு சேட்டை போடுங்களேன், இதோட எவர போறீங்க?
ஏன் மெண்டல், நமக்கா கல்யாணம்? நான் உன்னை கொண்டு போய் மண்டபத்துல விட்டுட்டு இஞ்ச கடை திறக்கிறதுக்கு வேற வரணும். பட்டு வெட்டியோட கடைக்கு போயிலுமா? வெள்ளன போவோம் வா. உன்னை அங்க கொண்டு போய் விட்டா தான் இங்க நான் டைமுக்கு திறக்கலும் கடையை.
சொல்லி திருத்தேலாத சிஸ். சரி வாங்க வாங்க கத்தா வாங்க.
கத்தினா தானே நம்மட கருத்தை கேக்குதுகள். இல்லையண்டா அவளான் தான் பட்டு வேட்டி பட்டு சேட்டு சால்வி எல்லாம் கட்டி தலைப்பாயம் வச்சுன்னு தான் போயிருந்திருக்கணும்.
சரி சரி, கூட கதைக்காம வாங்க.
ஆளுட நடைய பாரு.
தக தைய தைய தையா தையா தக தைய தைய தையா.
பேபிம்மா, என்ன ஒரே பாட்டா இருக்கு?
டார்லிங், நான் நல்லா அழகா இருக்கேன்னு இந்த கார் கண்ணாடியில பார்க்கவே தெரியுது. ஸ்லீவ்லெஸ் சாரி போட்டு, இல்லை இல்லை ஸ்லீவ்லெஸ் பிளவுஸ் போட்டு, கண்ணுக்கு மை அடிச்சு, வாய்க்கு லிப்ஸ்டிக் அடிச்சு ரொம்பவே அழகா இருக்கேன். என்ன வந்து கல்யாணம் பொண்ணான்னு கேட்க போறாங்க பாருங்களேன்.
பேபிம்மா, ஆக ஓவரா புளுத்த கூடாது சொல்லிட்டேன்.
போறாம இந்த மொட்டையா இருக்கு.
போறாம பட்டுட்டாலும்.
தேவ தெய்வம் சம் நானோ.
கண்மணி, நம்மட பெரியம்மாவும் வாரணுன்னு சொன்னாங்க, அவங்களையும் கூட்டிட்டு போவோம்.
கண்மணி, நான் வந்துட்டேன். மெது மெதுவா நடந்து போவோம் என்ன? இந்தா பெரியம்மாவும் வந்துட்டாங்க. சரி பெரியம்மா, ஒரு யூடியூப் வீடியோ போடுவோம் என்ன மயூரியோட கல்யாணத்துக்கு, சரியா? சரி கண்மணி, கட்டாயம் போடத்தானே வேணும். நாம் அங்க மண்டபத்துக்கு போய் நம்மட ஃப்ரெண்ட்ஸ் மேல எல்லாரோடையும் ஒரு லைவை போட்டு விடுவோம்.
இருக்கிறது வெறும் அ- அஞ்சூறு சப்ஸ்கிரைபர்ஸ், இதுக்குள்ள பெரிய லைவா எப்பே.
அப்படி சொல்லாத கண்ணா, நாங்க ஒரு நேரம் பாரு எங்களுக்கு எவ்வளவு ஃபேமஸ் ஆயிரம் என்று. நடவுங்க நடவுங்க, நீ வெள்ளன நேரம் தாலி கட்டுறதுக்குள்ள போகணும். அம்மாடி துர்கா, நேரம் போகுதம்மா, வாம்மா. அம்மா, நான் உங்களுக்கு தமிழில தானே சொன்னான். நான் வரையில கல்யாண வீட்டுக்கு, நான் மயூரியோட கதைக்கிறேன், பின்னிரு நான் அவள்கிட்ட போவேன். தேவையில்லாம கதைக்காதீங்க. எனக்கு அந்த ஆக்களுக்கு முன்னுக்கு மண்டபத்துக்கு வாரதுல மனசே வர மாட்டேன்டுதம்மா. அந்த பிள்ளை உன்னோட சகோதரத்துக்கு சகோதரமா பழகினது என்ன? அப்ப நீ கல்யாணத்துக்கு போகாம இருக்கிறது நல்லாவா இருக்கு? ஆ, சும்மா நீ பழசுகளை நினைச்சிட்டு பழைய காலம் மாதிரி நிக்கிற. பாணி துர்கா, ஏழு வீட்டுக்கு நீ கத்துறது கேக்குது, ஏன் இப்படி கத்தி கொண்டிருக்கிற? வலிக்கிட்டு வா. கவிதா, எனக்கு அப்படி வர்றதுக்கு விருப்பம் இல்லை. எனக்கு அவர் இல்லாமல் போன பிறகு சாரி கட்டி அப்- அப்படி வெளிக்கிட்டு கல்யாணத்துக்கு வர்றதுல எனக்கு விருப்பமே இல்லை.
துர்கா, எத்தனை நாளைக்கு இப்படி இருக்க போற? உனக்கு என்ன அறுபது எழுபது வயதா? இப்பதான் முப்பத்தி நாலு வயது என்ன? அப்ப அம்மா அவ்வளவு யோசிப்பா. நீ வா, ஒரு சாரியை கட்டி கொண்டு வடிவா வெளிக்கிட்டு வா. உம், அவர் இல்லாம போய் எத்தனை வருஷம் ஆயிட்டு அப்புறம் என்ன? நான் சொன்னா கேட்கிறாளே இல்லையம்மா. எனக்கு இவளை பார்க்கவே இயலாம இருக்கேன்னு. நான் ஏதோ இருந்த சாரியை கட்டியண்டு வா போவோம்ன்றேன், வாராள் இல்லை. கவிதா, எனக்கு நீ சொல்லுறதெல்லாம் விளங்குது. எனக்கு கொஞ்சம் இது மறக்கிறதுக்கு ஒரு அஹ், காலம் தேவைப்படுது, அவ்வளவுதான். நான் பின்னீரம் போல மயிலிட்ட போறேன். நீ இப்போ அம்மாவை கூட்டியாண்டு போ. சரி துர்கா, கொஞ்ச நாள் எடுத்துக்கோ. பவளமக்கா வாங்க போவோம். அவள் அவளாவே சரியாகட்டும். வாங்கக்கா, நாங்க போவோம். என்னமோம்மா, எனக்கு பிறகு இவளை யாரு பார்ப்பாங்கன்னு கூட தெரியல. ஏதோ நீங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறீங்கம்மா. ஏதோ இவளை மனசை மாற்றி நல்லா வழிப்படுத்துங்கம்மா.